ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண வகுப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாபிக் சொல் இலக்கணம். முதல்ல சொல் என்றால் என்ன? எழுத்தினால் அமைக்கப்பட்டு பொருளை அறிந்து கொள்வதற்கு கருவியாக இருக்கும் ஒரு ஒலியே சொல் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ சொல்லிற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் சொல், பதம், மொழி மற்றும் கிளவி. அப்போ சொல்லிற்கு வழங்கப்படக்கூடிய வேறு பெயர்கள் கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேட்பாங்க. அடுத்தபடியாக இன்னொரு விளக்கம் பாருங்கள். ஓர் எழுத்து தனித்து நின்றோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்தோ ஒரு பொருளை உணர்த்துமாயின் அதுவும் சொல் என்று அழைக்கப்படுகிறது. ஓர் எழுத்துலேயுமே ஒரு மீனிங் இருக்குது, அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தாலும் அதுலேயும் மீனிங் இருக்குது. எனிவே ஒரு எழுத்து வந்தாலும் சரி, அல்லது பல எழுத்துக்கள் தனித்து நின்று ஒரு பொருள் தந்தாலும் சரி, அது ஒரு சொல் என்று அழைக்கப்படுகிறது. பாருங்கள், உதாரணத்திற்கு உ மற்றும் சான்னு கொடுத்துருக்காங்க. இவ்வெழுத்துக்கள் தம்மை மட்டுமே உணர்த்துகின்றன. இவற்றிற்கு குறிப்பிடத்தக்க பொருள் எதுவும் இல்லை. ஆனால் சில ஒற்றெழுத்துக்கள் பாருங்கள், ஈ மற்றும் காவை பாருங்கள். இது ஈ என்பது ஒரு உயிரினத்தையும் கா என்பது சோலையையும் குறிக்கின்றது. அதுவே பல எழுத்துக்கள் ஒன்று சேரும் பொழுது ஒரு சொல் தோன்றுகிறது. அப்போது பாடம், சிற்றூர் எடுத்துக்கோங்க. இவை பல எழுத்துக்களால் ஆன சொற்கள். அது மட்டும் இல்லாமல் இவை தமக்குரிய பொருளையும் உணர்த்துகின்றன. பாடம்னா ஒரு சப்ஜெக்ட், சிற்றூர்னா ஒரு சின்ன ஊர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சொற்களை வந்து நாம் எப்படி வகைப்படுத்தலாம்? சொற்களை வந்து இரண்டு கேட்டகரியாக நான்கு நான்காக பிரிக்கலாம். புரியுதுங்களா? இப்போ சொல்லின் வகையை பொறுத்த வரைக்கும் ஒன்று இலக்கண வகையில் நான்காக பிரிக்கலாம், மற்றொன்று இலக்கியத்தில் ஒரு நான்கு வகையாக பிரிக்கலாம். அப்போ இலக்கண வகையில் அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல். இலக்கிய வகையில் அப்படின்னா இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல் மற்றும் வடச்சொல். புரியுதுங்களா? இப்போது இடையில வந்து ஒரு சில ஹிண்ட்ஸ் நான் எழுதி வச்சுருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போது பெயர் சொல் என்னது? பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், சிம்பிள். வினையை குறிக்கக்கூடிய சொல் வினைச்சொல். இடையில் வரக்கூடிய, எதுக்கிடையில்? பெயர் சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் இடையில் வரக்கூடியது இடைச்சொல். உரிச்சொல் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயத்தை ரொம்ப பெரிதாக்கி காட்ட பயன்படுத்தக்கூடிய சொல் உரிச்சொல். உதாரணத்திற்கு இப்போ பெயர்ச்சொல் அப்படின்னு என்னது? ஒரு கண்ணன், மேஜை. இந்த உலகத்தில் கூடிய எல்லா பொருளுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குது. பெயர் இல்லாமல் இருக்க முடியுமா? எந்த ஒரு பொருளுக்குமே பெயர் இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ பெயர்ச்சொல். வினைச்சொல்னா என்னது? வினைனா ஒரு வேலை, ஒரு ஒர்க் டன். அப்போது வேலை அப்படின்றது வினைச்சொல். அப்போது பெயர்ச்சொல் இப்போ கண்ணன் அப்படின்னு இருக்குது. பெயர் மட்டும் வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ண முடியுமா? இல்லை. கண்ணன் அப்படின்ற கேரக்டர் என்ன செஞ்சது? தூங்குச்சா, விளையாண்டுச்சா, சாப்பிட்டுச்சா, படிச்சிச்சா, சிரிச்சிச்சா, அதை பற்றி சொல்லணுமா இல்லையா? அப்போது வினைச்சொல். அடுத்தது இடைச்சொல். இடைச்சொல்னா பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் தோன்றக்கூடியது தான். உதாரணத்திற்கு நீயும் நானும், அவனும் இவனும், இந்த மாதிரியான சில சொற்கள் வந்து பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் வரும். அடுத்தது உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்றது நகரம் அப்படின்னா முன்னாடி மா போடுங்க, மாநகரம்.
கனி முன்னாடி போடுங்க, மா போடுங்க, மாங்கனி. மன்னன் முன்னாடி மா போடுங்க, மாமன்னன். அப்போது உரி, இந்த இடத்துல மா என்பது உரிச்சொல். அப்போ மா என்ற உரிச்சொல் நகரத்திற்கு முன்னாடி வரும் பொழுது அந்த நகரம் பெரிய நகரம் என்று குறிப்பிடப்படுகிறது. புரியுதுங்களா? அதுதான் உரிச்சொல். இலக்கிய வகையில் நான்காக பிரிக்கப்பட்டுள்ள இந்த சொற்கள் என்பது இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். அப்போ இயற்சொல்னா என்னங்க? இயற்சொல் அப்படின்றது படித்தவர் மற்றும் படிக்காதவர், அதாவது கற்றவர் மற்றும் கல்லாதவர் அனைவராலுமே பேசக்கூடிய மற்றும் புரிந்து கொள்ளக்கூடிய சொல் தான் இயற்சொல். அதாவது இயல்பான சொல் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்திற்கு அவன் செத்து போயிட்டான் அப்படின்னா கற்றவர் கல்லாதவர் ரெண்டு பேருமே புரிஞ்சிக்க முடியும். அவன் வந்தான், அவன் போனான், அவன் சாப்பிட்டான், அவன் தின்னான், இந்த மாதிரி எப்படி சொன்னாலும் அது இயல்பான சொல்லு தான். இந்த இயற்சொல்லுக்கு இலக்கண முறை என்பது கிடையாது, சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. அடுத்தது திரிசொல். இந்த திரிசொல் என்பது கற்றவர் மட்டுமே பேசக்கூடிய மற்றும் பயன்படுத்தக்கூடிய மற்றும் புரிந்து கொள்ளக்கூடியவை அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஆழி அப்படின்னா கடல், தத்தை அப்படின்னா கிளி. அப்போது ஆழி, தத்தை இதெல்லாம் படிக்காதவங்கள்ட்ட கொண்டு போய் நம்ம சொன்னோம் அப்படின்னா கல்லாதவர் புரிந்து கொள்ள முடியுமா? புரிஞ்சுக்க மாட்டார். அப்போ இதெல்லாம் திரிச்சொல். அடுத்தது திசைச்சொல். திசை அப்படின்றது இந்தியாவுக்கு பொதுவாக நம்மளுடைய நாட்டுக்கு வந்து 4 திசைகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ 4 திசையிலிருந்து வரக்கூடிய ஏதாவது அதர் லாங்குவேஜ் நம்ம தமிழ் மொழியோடு இணைந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அதுக்கு பேர் திசை மொழி அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு கிழக்குலேருந்து வந்துச்சுன்னா அது ஒரு மொழியை நம்ம தமிழ் ஆட் பண்ணிக்குவோம். அதுவே தமிழ்நாடு பக்கத்தில் கிழக்கில் என்ன இருக்குது? ஆந்திரா, மேற்கில் கேரளா, வடக்கில் கர்நாடகா, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? அப்போது ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருந்து சின்ன சின்ன மொழிகள் தமிழோடு சேர்ந்து தான் ஒலிக்கும், பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ திசைச்சொல். அடுத்தது வடசொல். வடசொல் என்பது நார்த் இந்தியா. நார்த் இந்தியாவில் மேக்சிமம் சமஸ்கிருதம் பயன்படுத்துவாங்க. சமஸ்கிருதத்தில் ஒரு சில வார்த்தைகள் தமிழ் சொல்லோடு சேர்ந்து ஒலிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உதாரணத்திற்கு இப்போ ஜலம் அப்படின்னா தண்ணீர் அப்படின்னு சொல்லுவோம். சமஸ்கிருதத்தில் ஜலம்னா தண்ணீர். அதுவே ரத்தம் அப்படின்னா பிளட்டு. ரத்தம் என்பது தமிழ் சொல் கிடையாது, அது சமஸ்கிருதம். அப்போது தமிழுக்கு பிளட்டுக்கு தமிழ் என்ன சொல்லுவோம்? குருதின்னு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இதெல்லாம் பார்த்திங்கன்னா சமஸ்கிருதம். இத்தனை நாளாக ரத்தம் என்பது தமிழ் இல்லையா அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பாக தமிழ் கிடையாது, குருதி என்பது தான் தமிழ் சொல். இப்போ புரிஞ்சுதுங்களா? அப்போ இலக்கியத்திற்கு பயன்படக்கூடிய சொற்களை நான்காக பிரிக்கலாம். அது என்னென்னன்றதை நம்ம பார்த்துட்டோம், அதுக்கான எக்ஸாம்பிளையும் பார்த்துட்டோம். இப்போ பெயர் சொல்னா என்ன கொஞ்சம் ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. ஒன் பை ஒன்னாக கடகடகடன்னு முடிச்சிடலாம். பெயர் சொல் என்பது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு பெயர் இருக்கும். உதாரணத்திற்கு ஆடு, புளிப்பு, பறவை, கோவில் இச்சொற்கள் சிலவற்றின் பெயரை குறிக்கின்றன. இவ்வாறு பெயரை உணர்த்தும் சொல் பெயர் சொல் என்று அழைக்கப்படுகிறது. இது 6 வகையாக பிரிக்கிறாங்க. எதை? பெயர் சொல்லை மட்டுமே 6ஆக பிரிக்கிறாங்க. எப்படி?
அந்த 6 பார்த்திங்கன்னா சைடில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 1 பொருட்பெயர், 2 இடப்பெயர், 3 காலப்பெயர், 4 சினைப்பெயர், 5 பண்பு பெயர், 6 தொழிற்பெயர். இப்போது இந்த பெயர் சொல்லை மட்டுமே 6ஆக கிளாஸிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டியது பொருட்பெயர். இப்போ பொருட்பெயர் அப்படின்னா முருகன், யானை, கிளி, நாற்காலி அப்படின்னு உயிர் உள்ளவை உயிரற்றவைன்னு சொல்லி கலந்து கொடுத்துருக்கோம். இச்சொற்களில் பொருட்களின் பெயரை குறிப்பதால் இவை பொருட்பெயர் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், முருகன் அப்படின்னா அது வந்து ஒரு கடவுள் அல்லது ஒரு மனிதன், என்ன வேணாலும் இருக்கலாம். யானை ஒரு உயிரினம், கிளி ஒரு உயிரினம், நாற்காலி உயிர் அற்றவை. அப்போது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் இருக்குல்ல, பெயர் வச்சு தான் நம்ம அழைக்கிறோம். அதனால தான் இதற்கு பெயர் பொருட்பெயர். ரெண்டாவதாக இடப்பெயர். இடப்பெயர் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸை குறிக்கிறது. உதாரணத்துக்கு பள்ளி, குளம், வீதி, இல்லம், இவை எல்லாமே எதை குறிக்கிறது? இடங்களின் பெயர்களை குறிக்கின்றது. இதனால் இதற்கு பெயர் இடப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவதாக காலப்பெயர். காலம் என்றால் காலை, தைத்திங்கள், கோடைக்காலம், ஞாயிற்றுக்கிழமை, இவை எல்லாமே காலத்தின் பெயரை குறிக்கின்றன. எனவே இவை காலப்பெயர் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ காலம் அப்படின்னா ஒரு காலையோ மதியமோ மாலையோ, ஒரு மாதமோ வாரமோ வருடமோ சீசனோ, இந்த மாதிரி எதை வேணாலும் குறிக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரே கான்செப்ட் தான், காலம், காலப்பெயர். அடுத்தது நான்காவதாக சினைப்பெயர். சினை அப்படின்னா நம்ம உடல் உறுப்புகளை தான் நம்ம சினை அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்திற்கு தலை, காய், வால், கொம்பு, இச்சொற்கள் உறுப்புகளை குறிக்கின்றன. உறுப்பு அப்படின்னா மனிதனுடைய உறுப்பாக இருந்தாலும் சரி, மரத்துடைய உறுப்பாக இருந்தாலும் சரி, அல்லது விலங்குகளுடைய உறுப்புகளாக இருந்தாலும் சரி, ஆனால் எல்லாத்துக்குமே என்ன இருக்குங்க? சினை என்ற உறுப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட உறுப்புகளை குறிப்பிடுவது தான் என்னங்க? சினைப்பெயர். எனவே சினை என்றால் உறுப்பு என்று பொருள். இதை பார்த்துக்கோங்க, சினை என்றால் உறுப்பு என்று பொருள். அடுத்தபடியாக இங்கே அஞ்சாவது பண்பு பெயர். நிறம், வடிவம், சுவை, குணம் ஆகியவற்றுள் ஏதாவது ஒன்றை குறித்தால் அதற்கு பெயர் பண்பு பெயர். ஒரு விஷயம் இருக்குது, அதனுடைய கேரக்டர் அப்படின்னு வச்சு பிரிக்கும் பொழுது அதனுடைய நிறம் என்ன, வடிவம் என்ன, சுவை என்ன, குணம் என்ன அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தையோ இல்லை அனைத்தையும் சேர்த்து நம்ம படிக்கும் பொழுதோ அதுக்கு பேர் பண்பு பெயர். ஸோ இந்த பண்பு பெயருக்கு இன்னொரு பெயர் இருக்குது, அதுக்கு பேர் தான் குணப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். குணம் அதனுடைய கேரக்டர் அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்தது லாஸ்ட்டாக ஆறாவது தொழிற்பெயர். தொழில் அப்படின்னா செய்யக்கூடிய ஏதாவது ஒரு வேலை. ஓகேங்களா? உதாரணத்திற்கு ஓட்டம், விளையாட்டு, எழுதுதல், தேடுதல். இச்சொற்கள் பொருள்கள் செய்யும் தொழிலை உணர்த்துகின்றன. ஒரு பொருள் செய்யும் தொழிலை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பெயர் சொல் முடிச்சிட்டோம். ரெண்டாவது வினைச்சொல். வினைச்சொல் அப்படின்றது ஒரு செயல் அல்லது ஒரு வேலை. உதாரணத்திற்கு இந்த வினைச்சொல் எங்கே நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னா, ஒரு பெயர் சொல்லுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய சொல் தான் வினைச்சொல். சிம்பிளாகவே நம்மளால் மேக் பண்ண முடியும். உதாரணத்திற்கு சக்தி என்பது ஒரு பெயர்ச்சொல். அடுத்தபடி என்ன வருது? படிக்கிறாள். கண்ணன் ஒரு பெயர்ச்சொல். அடுத்தபடி என்ன வருது? எழுதுகிறான். மாணவர்கள் விளையாடுகிறார்கள். மாடு மேய்கிறது. பறவைகள் பறக்கின்றன. அப்போ ரெண்டே ரெண்டு சொற்களை வைத்து என்ன பண்ணுறாங்க? ஒரு சென்டென்ஸே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. Simple sentence. முன்னாடி ஒரு பெயர்ச்சொல், அடுத்தது ஒரு வினைச்சொல். பார்த்தீங்களா? அப்போது பெயர்ச்சொல்லை அடுத்தது வினைச்சொல் வரும். மேலே காணும் சொற்றொடர்களில் தொழில் செய்வதை காட்டும், அதாவது வினையை காட்டும் சொற்கள் படிக்கிறாள், எழுதுகிறான், விளையாடுகிறார்கள், மேய்கிறது, பறக்கின்றன. இது எல்லாமே என்னங்க? வினைச்சொல். வினைனா ஒரு வேலை, ஏதாவது ஒரு ஒர்க் டன். இவ்வாறு பொருட்களின் செயலை அல்லது இயக்கத்தை அல்லது தொழிலை அல்லது வினையை உணர்த்தும் சொற்கள் வினைச்சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப எளிமையாக இருக்கு இல்லைங்களா? அடுத்தது வினைச்சொல் ஒரு பொருளின் இயக்கத்தை காட்டும். வினைச்சொல் காலத்தை உணர்த்தும். வினைச்சொல் வேற்றுமை உருபை ஏற்காது. இதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. வேற்றுமை உருபை ஏற்காது. வேற்றுமை உருபுன்னு என்னங்க? ஐ ஆல்கு இன் அது கண் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வகுப்பில் பார்த்துருப்போம். பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோவை பாருங்கள். ஐ ஆல்கு இன்னது கண். அடுத்தது மூன்றாவதாக இடைச்சொல். இடைச்சொல்னா இந்த பெயர் சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் நடுவே வரக்கூடியது தான் இந்த இடைச்சொல். உதாரணத்திற்கு நூலை படித்தான். அப்போது எதை படித்தான்? நூலை. அப்போ ஐ வேற்றுமை வந்துள்ளது. மக்கள் மகிழ்ந்தனர். அர் அர் விகுதி வந்துள்ளது. தேன் போன்ற மொழி. போன்ற அப்படின்றது என்னது? உவம உருபு. அதாவது தேன் போன்ற சுவை, மலர் போன்ற கண்கள், போன்ற அப்படின்னு ஒன்றோடு ஒன்றை உவமைப்படுத்தி கூறுவது, அதுதான் உவம உருபு. அவ்வீடு கமா இது. அப்போது ஒற்றெழுத்துக்களாகிய உயிர்குறில் இங்கே வந்து சுட்டெழுத்துக்களாக வந்துள்ளது. எது? அ இ. அடுத்தது உணவும் உடையும் உம் அப்படின்ற உம்மை விகுதி வந்துள்ளது. படித்தாயா ஆ அப்படின்ற விகுதி முடிஞ்சிருக்கு இல்லையா? ஆண் அப்படின்னு கேட்டுட்டாவே வினா எழுத்து.
குறளே சிறந்தது, ஏ ஏகாரம். இப்போ பாருங்கள், இந்த இடைச்சொல் தான் ஒரு சென்டென்ஸை வந்து ஃபுல் ஃபார்ம் செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியத்தை நிறைவு செய்வது இந்த இடைச்சொல். ஓகேங்களா? இப்போது ஐயை நம்ம கட் பண்ணிட்டோம். நூல் படித்தான், அது சென்டென்ஸ் ஃபுல் ஃபார்மாக இருக்குது. நூலை படித்தான். மக்கள் மகிழ்ந்தனர், மக்கள் மகிழ்ந்தனர், அர் விகுதி வரலன்னா அந்த சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுமா? ஆகாது. இந்த மாதிரி இடைச்சொல் ஒரு சொல்லிற்கு இடையில் வந்து அந்த சென்டென்ஸை ஃபுல் ஃபார்ம் செய்கிறது. அடுத்தது I, R போன்ற அ, இ, உம், ஆ, ஏ என்பவை தனித்து வராமல் பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் தமக்கு இடமாக கொண்டு வந்துள்ளன. பெயர்ச்சொல் வினைச்சொற்களை இடமாக கொண்டு வருவதனால் இடைச்சொல் என்று வழங்கலாம். இடை அப்படின்னா இடம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, எவை எவை இடைச்சொற்களாக வரும்? உதாரணத்திற்கு வேற்றுமை உருபுகள், உவம உருபுகள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் மற்றும் ஏகாரம், ஔகாரம், உம்மை போன்றவை இடை சொற்களாக வரும். இதை பார்த்துக்கோங்க. கொஷின் எப்படி கேட்பான்னா, கீழ்கண்டவற்றுள் இடை சொற்களாக வராதது எதுன்னு கேட்பாங்க. அடுத்தது உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்னா சாதாரண ஒரு விஷயத்தை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி சொல்கிறது. உதாரணத்திற்கு இந்த சில வார்த்தைகள் நான் சொல்கிறேன் பாருங்கள். சால, உரு, தவ, நனி, கூர், கழி. இதில் என்னங்க, ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்கிறது, பெருசாக சொல்கிறது. உதாரணத்திற்கு சால பெரிது. சாலை அப்படின்னா மிகப்பெரியதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பயன்படுத்தியிருக்காங்க உரிச்சொல்? சாலை அப்படின்ற உரிச்சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது உரு. உரு பொருள், மிகுந்த பொருள் என்று அர்த்தம். அதாவது மிகுந்த பொருள். அடுத்தது தவ. தவச்சிறிது, மிகவும் சிறியது. அப்போது தவ அப்படின்ற உரிச்சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. நனி. நனி பேசினான். நனினா மிகுதியாக பேசினான். அப்போது நனி அப்படின்ற உரிச்சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. இடும்பை, கூர்வயிறு. கூர் என்றால் துன்பம் மிக்க அப்படின்னு அர்த்தம். அப்போ துன்பம் மிக்க வயிறு, இங்கே கூர் என்ற உரிச்சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்தது களி. களி என்பது மிகுந்த மகிழ்ச்சி என்று அர்த்தம். களி என்றால் மிகுந்த. நல்லா பாருங்க, என்னதான் சால, உரு, தவ, நனி, கூர், களி அப்படின்னு வந்தாலும் இது எல்லாமே ஒரே மீனிங் தான். அதாவது மிகுந்த, மிகப்பெரிய, மிகுதியான, இந்த மாதிரியான அர்த்தத்தை மட்டுமே குறிக்கக்கூடியது. புரியுதுங்களா? அப்போது சால, உரு, தவ, நனி, கூர், களி இது எல்லாமே மிகப்பெரியது அப்படின்ற ஒரு அர்த்தத்தை வழங்குகிறது. அடுத்தது சால, உரு, தவ, நனி, கூர், களி என்னும் சொற்கள் மிகுதி என்னும் குணத்தை உணர்த்தி பெயர்.
வினைகளுக்கு உரிமை பூண்டு வந்துள்ளது. அப்போது இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மீனிங் தான், மிகுதி குணத்தை வெளிப்படையாக தருகிறது. பெயர் வினை சொற்களை சார்ந்து அவற்றின் குணத்தை உணர்த்தி வரும் சொற்கள் உரிச்சொற்கள் என்று அழைக்கப்படும். புரியுதுங்களா? அடுத்தது ஒரு குணம் தழுவிய உரிச்சொல், பல குணம் தழுவிய உரிச்சொல். அப்போ உரிச்சொல்லியே இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஒரு குணம் தழுவிய, இன்னொன்று பல குணம் தழுவிய. அப்போது சால, உரு, தவ, நனி, கூர், களி என்பவை மிகுதி என்னும் ஒரு பொருளையே உணர்த்துவன. எனவே இவை ஒரு குணம் தழுவிய பல உரிச்சொற்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது இங்கே பாருங்க, கடி அப்படின்ற இரண்டு எழுத்துக்களை கொண்டு எப்படி சென்டென்ஸை வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா, கடிநகர் அப்படின்னா காவல் உடைய நகரம் என்று பொருள். கடிவேல் என்றால் கூர்மையான வேல் என்று பொருள். கடிவிடுதும் என்றால் விரைவாக விடுதும் என்று பொருள். கடிமுரசு என்றால் ஆர்க்கும் முரசு என்று பொருள். கடிக்காற்று மிகுதியான காற்று என்று பொருள். கடிமலர் மனம் உள்ள மலர் என்று பொருள். அடுத்தது மேற்கண்ட தொடர்களில் உள்ள கடி என்னும் உரிச்சொல் காவல், கூர்மை, விரைவு, ஆர்த்தல், மிகுதி, மனம் என்னும் பல பொருள்களை உணர்த்துகின்றது. எனவே கடி என்பது பல குணம் தழுவிய ஓர் உரிச்சொல். புரியுதுங்களா? அடுத்தது ஓ முடிஞ்சதுங்களா? ஓகே. அப்போது எல்லாமே நம்ம பார்த்துட்டோமா? இப்போ நம்ம இந்த வகுப்பில் இலக்கண வகையில் சொற்களின் வகைகள் மட்டும் பார்த்துருக்கோம். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். நம்மளுடைய அடுத்த வகுப்பில் இலக்கியத்திற்கு பயன்படக்கூடிய இந்த இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல் மற்றும் வடச்சொல்லை பற்றி காண்போம். நன்றி.